மனிதா, அறவாழ்க்கையினால் கிடைக்கும் புகழை செல்வத்தை காட்டிலும் மேலானது ஒன்றுமில்லை. அறம் மீறாத புகழையே, அறம் மீறாத செல்வத்தையே நீ அடைய முயற்சி செய். அதுவே தர்மம், அதுவே அறம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. மனிதா, நீ அறத்தை விட்டு விடாதே. அற வாழ்க்கையினால் உனக்கு கிடைக்கும் புகழ் செல்வத்தை காட்டிலும் பெரிய லாபம் உலகில் கிடையாது. அறத்தை நீ விட்டுவிட்டால் அதைவிட பெரிய தீங்கு ஒன்று இல்லை. அறத்தை விட்டு நீ பெறும் புகழும் செல்வமும் உனக்கே ஒரு நாள் துன்பத்தை இறுதியில் கொடுத்துவிடும். அறத்தை விடாதே. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. மனிதா, முடிந்தவரை நீ செல்லும் அனைத்து வழிகளிலும் தர்மத்தை மீறாமல் தொடர்ந்து பின்பற்று. இதுவே உன் தர்மம், இதுவே உன் அறம். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லான் செயல். மனிதா, அழுக்கு இல்லாத மனம் இருப்பவனிடம் மட்டுமே அனைத்து அறமும் நிலையாக இருக்கும். மன தூய்மை இல்லாதவனிடம் அறம் கூட கலங்கிய நீர் போலதான் இருக்கும். மன ஒழுக்கம் இல்லாமல் நீ செய்யும் அறமும் பலன் தராது. மன ஒழுக்கத்தை வளர்த்துக்கொள், அது தர்மம். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அறனாகுல நீர பிற. மனிதா, நீ அறத்தோடு வாழ ஆசைப்படுகிறாயா? மற்றவரைக் கண்டு பொறாமை, அளவில்லாத ஆசை, கோபம், கடுமையான சொற்கள், இந்த நான்கையும் நீ முதலில் விடு. இந்த நான்கையும் விட்டவனே அற வாழ்க்கை வாழ தகுதியானவன். மறக்காதே. அழுக்காறு, அவா வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். மனிதா, தர்மத்தின் பலன் என்ன என்று அறிந்து கொண்ட பிறகு அறம் செய்கிறேன் என்று காலத்தை வீண் செய்து விடாதே. இன்றே உன் தர்மத்தை கடைபிடி. அழியும் உன் வாழ்க்கைக்குப் பிறகும், அதாவது மரணத்திற்குப் பிறகும் உன் கூடவே அழியாமல் வரப்போவது நீ செய்யும் அறம் மட்டுமே. அறத்தோடு வாழ், அதுவே உன் தர்மம். அன்று அறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. ஒருவன் பல்லக்கில் ஏறிப் போகிறான், இன்னொருவன் அந்த பல்லக்கை தூக்கி கொண்டு போகிறான். இந்த காட்சி மட்டும் பார்த்துவிட்டு பல்லக்கில் செல்லும் ஒருவன்தான் அறவழியில் நடந்ததால் இவ்வளவு உயர்வு பெற்றார், தூக்கும் ஒருவன்தான் அறம் செய்யாமல் இருப்பதால் இப்படி கீழ்த்தரம் அடைந்தார் என்று முடிவு செய்து விடாதே. இதுதான் அறத்தின் பலன் என்று நீயாக தீர்மானிக்க வேண்டாம். அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. மனிதா, பொழுதை வீண் செய்யாதே, தர்ம காரியங்கள் செய். நீ செய்யும் அறம் முன்வினை பயனால் உனக்கு வரப்போகும் துன்பத்தை கூட ஒரு கல் போல நின்று தடுத்துவிடும். அறத்தோடு வாழ், அதுவே தர்மம். வீழ்நாள் படாமை நன்று ஆற்றினஃது ஒருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். மனிதா, நீ அறமான செயல்கள் செய், அதனால் மட்டுமே உனக்கு உண்மையான இன்பம் கிடைக்கும்.
தர்மத்தை மீறி நீ காரியங்கள் செய்யாதே. அதனால் உனக்கு கிடைக்கும் எதுவுமே புகழக்கூட தகுதியற்றது. அறம் மீறிய செயல் உனக்கு துன்பத்தையே இறுதியில் கொடுக்கும். அறத்தோடு வாழ், அதுவே தர்மம். அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. மனிதா, நீ தர்ம காரியங்களை, அதாவது அறமான காரியங்களை எப்பொழுதும் செய். நீ பழிக்கக்கூடிய அதர்மமான காரியங்களை, அதாவது அறம் மீறிய காரியங்களை எப்பொழுதும் செய்யாதே. அறத்தோடு வாழ், அதுவே தர்மம். செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயர்பால தோறும் பழி.